பெலனில்லா நேரத்தில் புது பெலன் தந்து என்னை நீர் தாங்கிடுமே. திடனில்லா நேரத்தில் திடமனம் தந்து என்னை நீர் நடத்திடுமே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவம் பெருக பண்ணுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பூமியை தம்முடைய வல்லமையினால் சிருஷ்டித்ததான தேவன் அவர் சோர்ந்து போவதும் இல்லை, அவர் இளைப்படைந்து போவதும் இல்லை. ஆகையால் அவருடைய பிள்ளைகளாய் காணப்படுகிற நாம் சோர்ந்து போகக்கூடாது என்று கர்த்தர் விரும்புகிறார். பலனற்றவர்களாய் போய்விடக்கூடாது என்று அவர் மிகவும் விரும்புகிறவராய் காணப்படுகிறார். சோர்வை உண்டாக்குகிற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் பல காரியங்கள் நடந்தாலும், நம்மை சுற்றி சம்பவிக்கிற காரியங்கள் நமக்கு சோர்வுகளை உண்டாக்கினாலும், நமக்கு பலனையும் சத்துவத்தையும் கொடுத்து தொடர்ந்து ஓட செய்கிற ஆண்டவரை நாம் நோக்கி பார்க்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். தெய்வ ஜனங்கள் சோர்ந்து போய் முடங்கி போனவர்களாய் காணப்படும் காணப்பட வேண்டும் என்பதை சத்ருவானவன் அவன் அதிகமாக அவன் விரும்புகிறான். ஆகையால் சோர்வை உண்டாக்கிற பல ஆயுதங்களை நமக்கு விரோதமாய் அந்த சாத்தாவான சாத்தானானவன் அவன் எய்து கொண்டே இருப்பான். அதற்கு காரணம், நம்முடைய செயல்பாட்டால் அவனுடைய ராஜ்யத்திற்கு வீழ்ச்சி உண்டாகும். ஆனால் நாம் முடங்கி போனால் அவனுடைய ஆதிக்கம் வளர்ந்து பெருகும் என்பதை மறந்து விடக்கூடாது. அவனுடைய தந்திரங்களை அறிந்து கர்த்தருடைய பிள்ளைகள் தொடர்ந்து முன்னேறி செல்ல வேண்டும். பரிசுத்த வேதாகமத்திலே எலியா தீர்க்கதரிசியை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்மேல் பர்வதத்தில் கர்த்தருக்காக வைராக்கியமாய் நின்று இரு நினைவுகளால் பின்வாங்கி போன இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் என்று திருப்பினார். அவர் பாகாலின் தீர்க்கதரிசிகளை அழித்தது நிமித்தமாய் ஆகாப் ராஜாவின் மனைவி யேசபேல் அவன் மேல் கோபம் கொண்டவளாய் எலியாவை கொலை செய்ய திட்டம் போடுகிறாள். இதை அறிந்ததான எலியா உயிர் தப்பி பிழைத்து பிழைக்கும்படியாக அவர் ஓடி கடந்து சென்று சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு, போதுமாண்டவரே, என் உயிரை எடுத்துக்கொள்ளும் என்று சோர்ந்து போய் அவர் முறையிடுகிறார். யோனா தீர்க்கதரிசியும் சோர்ந்து போனவராய் தான் கூறின தீர்க்க தரிசனம் நிறைவேறாமல் போனது நிமித்தமாக கர்த்தர் பேரில் மிகவும் எரிச்சல் கொண்டவராய் ஆமணக்கு செடியின் கீழ் படுத்துக்கொண்டு தனக்கு தனக்குள்ளே சாவை விரும்பி, நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்கிறார். சோர்வானது ரெண்டு பேருடைய ஊழியத்திற்கும் முடிவை கொண்டு வந்தது. கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் சோர்ந்து போய் காணப்படக்கூடும். ஒருவேளை குடும்ப வாழ்க்கையிலும் சோர்வுகளை உண்டாக்குற அநேக சம்பவங்கள் நடந்திருக்க கூடும். ஒருவேளை ஊழியத்தில் காணப்படுகிற தேவனுடைய தாசருடைய ஊழியத்திலும் கூட சோர்வை உண்டாக்குகிற காரியங்கள் அநேக காரியங்கள் சம்பவித்திருக்கும். நாம் செய்ய வேண்டியது என்ன? சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிற கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். காத்திருந்து ஜெபிக்கிறவர்களாய் அனுதினமும் தேவ சமூகத்திலே காத்திருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்பொழுது கர்த்தருடைய புது பலன் நம்மை முற்றிலுமாக மூடும். ஹல்லேலூயா. யோபு சொல்லுகிறதான பொழுது தான் பிறந்த நாளை சபித்து வசனித்து சொன்ன வார்த்தைகள் யோபுனுடைய மூன்றாவது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவைகள் துக்கத்தின் வார்த்தைகளாய் காணப்படுகிறது. ஆகிலும் அவர் தன்னுடைய உத்தமத்தை கெட்டியாய் பிடித்தவராய், அவர் என்னை கொண்டு போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன், கர்த்தர் மேல் வைத்த விசுவாசத்தில் உறுதியாய் யோபு காணப்பட்டது நிமித்தமாக இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொண்டார். ஆகையால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் சோர்ந்து போகாமல் காணப்படுங்கள். உற்சாக மனதோடு கர்த்தரை சேவியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு பலனளிக்கும் நாட்கள் மிக சீக்கிரமாய் வரும் என்பதை மறந்து விடாதீர்கள். தேவ சமூகத்திலே விசுவாசம் உள்ளவர்களாய் காத்திருந்து கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிற அந்த புதிய பலனை பெற்றுக்கொண்டு அவருக்கென்று எழும்பி பிரகாசிக்க தெய்வ சமூகத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாமா? எங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிற தேவன் அப்பா, சத்துவம் இல்லாதவருக்கு சத்து சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன், நீர் இன்றும் ஜீவிக்கிறீர், இன்றும் எங்களை பலப்படுத்துகிறீர், இன்றும் எங்களை ஒவ்வொருவரையும் திடப்படுத்துகிறீர் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். வாழ்க்கையிலே நாங்கள் சோர்ந்து போய் யார் யாரு சோர்ந்து போன நிலைமையிலே மிகவும் துக்கத்தோடும் வருத்தத்தோடும் என்னுடைய வாழ்க்கையில இந்த காரியம் நடக்கவில்லையே என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கிறவர்களை இந்த தேவன் பலப்படுத்தும், திடப்படுத்தும். ஒரு வாழ்க்கையில பெரிய ஒரு ஒரு வெற்றியை, ஒரு சந்தோஷத்தை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொண்டு உம்முடைய நாமம் மகிமைக்கென்று வாழ கர்த்தர் கிருபை செய்வீராக. எல்லாருடைய அப்பா பிரச்சனைகள் தேவன் முற்றிலுமாக மாற்றுவீராக. பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
புது பெலன் தந்து என்னை நீர் தாங்கிடுமே. திடனில்லா நேரத்தில் திடமனம் தந்து என்னை நீர் நடத்திடுமே.